والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين والصلاة والسلام على أشرف المرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين وبعد. அன்புக்குரிய சகோதரர்களே, எமது அல் குர்ஆன் விளக்க வகுப்பில் சூரா அல் கஹ்பை நாங்கள் அவதானித்து வருகின்றோம். சூரா அல் கஹ்புடைய நாற்பத்தி ஐந்தாவது வசனத்திலிருந்து ஒரு சில வசனங்களை இன்றைய வகுப்பிலே நாங்கள் அவதானிப்போம். நாற்பத்தைந்தாவது வசனத்தில் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் وَاضْرِبْ لَهُمْ مَثَلَ الْحَيَاةِ الدُّنْيَا كَمَاءٍ أَنزَلْنَاهُ مِنَ السَّمَاءِ فَاخْتَلَطَ بِهِ نَبَاتُ الْأَرْضِ فَأَصْبَحَ هَشِيمًا تَذْرُوهُ الرِّيَاحُ وَكَانَ اللَّهُ عَلَى كُلِّ شَيْءٍ مُقْتَدِرًا. நபியே, இவ்வுலக வாழ்க்கையின் உதாரணத்தை அவர்களுக்கு நீர் கூறுவீராக என்று அந்த வசனம் ஆரம்பிக்கின்றது. இந்த வசனத்துக்கு முன்னால் தோட்டவாசிகள் அவர்களுடைய வரலாற்றை நாங்கள் பார்த்தோம். ஒரு தோட்டத்தின் சொந்தக்காரர் அவருடைய நடத்தையின் காரணமாக அல்லாஹ் அந்த தோட்டத்தை எப்படி கருகச் செய்து எந்த ஒரு பிரயோசனமும் அற்றதாக மாற்றினான் என்பதை நாங்கள் அவதானித்தோம். அதைத் தொடர்ந்து இந்த வசனத்தில் அல்லாஹ் மனிதனுடைய இந்த உலக வாழ்க்கைக்கு ஒரு உதாரணம் சொல்கிறான். உண்மையிலே இந்த உலக வாழ்க்கை இவ்வுலக வாழ்க்கைக்குரிய உதாரணம், வானத்திலிருந்து அல்லாஹ் மழையை பொழிவித்து பின்னர் அந்த பூமியிலே தாவரங்கள் அதனுடன் இரண்டர கலந்து செழித்து போயிருப்பதும், அதன் பின்னால் அந்த தாவரங்கள் புட்பூண்டுகள் கருகி காற்றுக்கு அடித்து செல்லப்படுகின்ற காய்ந்த சருகுகளாக மாறிப்போவதற்கும் உள்ள உதாரணமாகும் என்று அல்லாஹ் சொல்கிறான். இப்படித்தான் மனிதனுடைய இந்த வாழ்க்கை என்பது அவனுடைய ஒரு பகுதி செழிப்பான மழை பொழிந்து இந்த பூமி எப்படி செழித்தோங்குகிறதோ அப்படியான ஒரு பகுதியும் மனிதனுடைய வாழ்க்கையில் இருக்கிறது. பின்னர் அந்த புட்பூண்டுகள் தாவரங்கள் அப்படியே காய்ந்து காற்றுக்கு அடிபட்டு செல்கிற அளவுக்கு சருகுகளாக போய்விடுகின்ற அமைப்பில் இந்த மனிதனுடைய மறுபக்கம் ஒரு காய்ந்த பகுதியாக, அவனுடைய செழிப்புகள் அற்ற ஒரு பகுதியாக இருக்கிற ஒரு நிலையும் அவனிலே இருக்கிறது என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். உண்மையிலே சில போது செல்வத்தால் மனிதன் உயர்ந்திருக்கிறான், செழித்தோங்குகிறான், பதவிகளால் செழித்து போகிறான். இந்த உலகத்திலே அப்படியான சில உயர்ச்சிகளை அந்த ரப்புல் ஆலமீன் மனிதனுக்கு கொடுக்கிற அதே நேரத்தில் சில போது அது அப்படியே காய்ந்து பதவிகள் அற்ற ஒருவனாக, செல்வாக்கற்ற ஒருவனாக, பணப்பலமற்ற ஒருவனாக மாறிப்போகிற நிலையையும் மனிதனிலே பார்க்கிறோம். இதுதான் மனிதனுடைய வாழ்க்கை என்று அல்லாஹ் கூறிவிட்டு, வகானல்லாஹு அலா குல்லி ஷைஇம் முக்ததிரா, இந்த யாவற்றையும் இப்படியான செயற்பாடுகள் எல்லாவற்றையும் செய்கின்ற ஆற்றல் உடையவனாக அல்லாஹ் இருக்கிறான். இங்கே மனிதனிலே நடக்கிற இந்த ஒவ்வொரு மாறுதல்களுக்கும் அல்லாஹ்வினுடைய ஆற்றல், அவனுடைய நாட்டம் காரணமாக இருக்கிறது. எனவே ஒரு மனிதனை செழித்தோங்க செய்வதென்பதும் அவனுடைய வாழ்வை அப்படியே சருகு போன்று புரட்டி போடுகின்ற அளவுக்கும் அல்லாஹுடைய ஆற்றல் இருக்கிறது என்பதை இதிலே அல்லாஹ் கூறி காட்டிவிட்டு அடுத்த வசனத்தில் சொல்கிறான், அல் மாலு வல் பனூன ஜீனத்துல் ஹயாத்தி துன்யா. மனிதனுடைய செல்வங்கள், அவனுடைய பொருளாதாரம் இவையும் அவனுடைய பிள்ளை செல்வங்களும் இந்த உலகத்திலே அவனுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு அலங்காரமே அன்றி வேறொன்றுமில்லை என்ற கருத்தை அல் குர்ஆன் சொல்கிறது. இந்த உலகத்திலே உண்மையிலே மனிதனுக்கு அல்லாஹ் செல்வத்தை கொடுக்கிறான் என்றால் அது இந்த உலகத்துக்குரிய அலங்காரம்தான். பிள்ளைகளை கொடுக்கிறான் என்றால் அதுவும் இந்த உலகத்திலே அவனுக்கு வழங்கப்படுகின்ற அலங்காரம்தான். இதனூடாக ரப்புல் ஆலமீன் சொல்ல வருவது என்னென்றால், இந்த உலகத்தோடு இந்த இவை எதுவுமே நிலைத்து நிற்கக்கூடியதல்ல. அது செல்வமாக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம், அவை எதுவுமே நிலைத்து நிற்கக்கூடியதல்ல. அதனால தான் பின்னால் அல்லாஹ் சொல்றான், உண்மையிலே ஒரு மனிதனுக்கு நிலைத்து நிற்கக்கூடியது எதுவென்றால் வல் பாக்கியாத்து சாலிஹாத், நிலைத்து நிற்கக்கூடியவை எவை என்றால் அவனுடைய நல்லறங்கள்.
அவனுடைய இந்த உலகத்திலே அவன் செய்கிற நல்ல செயற்பாடுகள் அதுதான் ஹைருன் ஐந்த ரப்பிக், உம்முடைய இரட்சகனிடத்திலே சிறந்த ஒரு கூலியாகவும், வஹைருன் அமலா, நீ ஆதரவு வைப்பதிலே மிகச் சிறந்ததாகவும் இருக்கிறது. உண்மையிலே இந்த செல்வத்தை ஒரு மனிதன் ஆதரவு வைக்க முடியாது. இதை நாளை எனக்கு அது ஈடேற்றம் அளிக்கக்கூடியதாக வந்து நிற்கும், எனக்கு மறுமையிலே நரகை விட்டு அது பாதுகாக்கும், அல்லது இந்த பிள்ளைகள் என்னை மறுமையிலே பாதுகாப்பார்கள் என்று இப்படி அவன் ஆதரவு வைக்க முடியாது. இந்த செல்வத்தாலும் இந்த பிள்ளைகளாலும் அவன் இந்த உலகத்திலே நல்லறங்களை தேடுகிறான் என்றால், அந்த செல்வத்தை அல்லாஹ் எப்படி செலவு செய்ய சொன்னானோ, அதை எப்படி தேடச் சொன்னானோ, அந்த நல்ல வழிமுறைகளில் அதை தேடி இஸ்லாம் அனுமதித்த நல்ல வழிமுறைகளிலே அதை செலவு செய்வதன் ஊடாக அதன் மூலம் நல்லறங்களை சம்பாதித்துக் கொண்டால் அது நிலைத்து நிற்கக்கூடியது. ஆனால் இந்த செல்வம் நிலைக்க மாட்டாது. அதுபோன்றுதான் பிள்ளைகளும், அவர்களும் நிலைக்கக்கூடியவர்கள் அல்ல. ஆனால் அந்த பிள்ளைகளை முறையாக வளர்த்து நாளை தனக்கு அந்த பிள்ளைகள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திக்கிற ஒரு நல்ல பிள்ளையாக அவர்களை இப்பூமியிலே வழிகாட்டி வளர்த்து அதனூடாக அவன் தனக்கு தேவையான நாளை அந்த பிள்ளை ஒரு நல்லவனாக இந்த பூமியிலே வாழ்வதற்குரிய வழிகளை காட்டிச் செல்கிறான் என்றால் அதனூடாக அவன் தேடிய இந்த நல்லறங்கள் நிலையானவை. ஆனால் அந்த பிள்ளைகளை பொறுத்தவரையில் அந்த குழந்தை செல்வம் என்பது இந்த உலகத்தின் அலங்காரம் தவிர வேறில்லை என்று அல்லாஹ் சொல்கிறான். எனவே இந்த இரண்டிலும் எந்த ஒரு எதிர்பார்ப்பையும் நாம் எதிர்பார்க்க முடியாது. சிலபோது அது நமக்கு கேடாக கூட வந்து நிற்கலாம். நமது செல்வமாக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம். அதைத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ஒரு மனிதன் மரணித்ததும் அவனை மூன்று விடயங்கள் பின்தொடர்ந்து செல்லும் கபரு வரைக்கும். அவனுடைய செல்வங்கள் போகும், அவனுடைய உறவுகள், அவன் பெற்ற பிள்ளைகள், அவனுடைய ஏனைய உறவுகள் என்று அந்த உறவு போகும். அவனோடு சேர்ந்து அவன் இந்த உலகத்திலே செய்த செயற்பாடுகளும் போகும். ஆனால் கபரிலே அந்த மனிதனோடு உடன் செல்லக்கூடியது ஒன்றே ஒன்றுதான், அவன் செய்த இந்த செயற்பாடுகள் மட்டும்தான். அது நல்லறங்களாக இருந்தால் அவனுடைய எதிர்பார்ப்பு, அந்த நல்லறங்களின் மூலம் அவன் வைக்கிற எதிர்பார்ப்பு சிறந்ததாக அமையும்.
அங்கிருந்து ரெண்டு திரும்பி விடுகிறது. அவனுடைய செல்வமும் திரும்பி விடுகிறது, அவனுடைய பிள்ளைகள் உறவுகள் எல்லோரும் திரும்பி விடுகிறார்கள். எனவே அது நிலையானதல்ல, அது ஒரு எதிர்பார்ப்புக்குரியதல்ல என்று அல்லாஹ் இந்த வசனத்திலே கூறுகின்றான். அதைத் தொடர்ந்து பின்னால் வரக்கூடிய ஒரு ஐம்பத்தி ஒன்பதாவது வசனம் வரைக்கும் உள்ளான வசனங்கள் எல்லாமே மறுமையை பற்றியும் மனிதனுடைய நிலைகள் பற்றியும் கூறக்கூடியவைகளாக இருந்து கொண்டிருக்கின்றன. முன்னால் சில உதாரணங்களை கஹ்ஃபுவாசிகள் என்றும் தோட்டவாசிகள் என்றும் சில வரலாறுகளை சொன்ன ரப்புல் ஆலமீன் அதனோடு இணைத்ததாக மனிதனுடைய நிலைப்பாடு என்ன என்பதையும் மறுமையில் என்ன நடக்கப் போகிறது, அதன் நிகழ்வுகள் என்ன என்பதையும் பின்னால் சொல்லிக் கொண்டு போகின்றான். அதிலே ஓரிரு வசனங்களை பார்த்து இன்றைய வகுப்பை நாங்கள் நிறைவு செய்து கொள்வோம். அடுத்து நாற்பத்தி ஏழாவது வசனம் என்ன சொல்கிறது என்றால், மறுமையுடைய ஒரு நிகழ்வை சொல்கிறது. வயௌம நுசையிருல் ஜிபால், நாம் மறுமை வருகிற போது இந்த மலைகளை அப்படியே இடம்பெயரச் செய்து இல்லாமலாக்கி விடுவோம். வதரல் அர்ல பாரிசத்தன், அப்போது நீங்கள் பூமியை ஒரு வெட்ட வழியாக காண்பீர்கள். உண்மையிலே இந்த பூமியில இருக்கிற மலைகளும் இந்த பூமியிலே மனிதனால் உருவாக்கப்பட்ட கட்டிடங்களும் உயரமான கோபுரங்களும் இவைதான் அந்த பூமியை முழுமையாக அதன் தரைப்பரப்பை பார்க்க முடியாத அளவு மறைக்கிறது. ஆனால் மறுமை உண்டாக போகிற போது அல்லாஹ் இந்த மலைகளை எல்லாம் அப்படியே இல்லாத இல்லாதாக்கி விடுவான், அப்படியே பெயர்க்க செய்து விடுவான். அப்போது மனிதன் இந்த பூமியை ஒரு கட்டாந்தரையாக, ஒரு வெட்ட வழியாக, முழுமையாக ஒரு வெட்ட வழியாக இருக்கிற போது அப்படியே அவன் கண்ணு கட்டிய தூரம் அதை அப்படியே பார்க்க முடியும். இப்படி நீங்கள் அந்த பூமியை பார்ப்பீர்கள். வஹஷர்நாஹும், அதிலே நாம் உங்களை ஒன்று சேர்ப்போம். ஃபலம் நுகாதிர் மின்ஹும் அஹதா, அவர்களில் ஒருவரையும் நாம் விட்டு வைக்க மாட்டோம். இந்த பூமியிலே பிறந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதற்கொண்டு இறுதியாக பிறக்க போகிற குழந்தை வரைக்குமான யாரும் விடுபடாமல் அத்தனை பேரையும் இந்த பூமியிலே, இந்த மஹ்ஷர் என்கின்ற இந்த பூமியிலே நாம் ஒன்று சேர்ப்போம். இந்த பூமியைத்தான் ரப்புல் ஆலமீன் அப்படியே மஹ்ஷராக மாற்றுவான். மஹ்ஷராக மாற்றுவதற்குரிய அத்தனை வேலைகளையும் குர்ஆனுடைய பல வசனங்களிலே நாங்கள் பார்க்கிறோம். எல்லாவற்றையும் அழித்து இல்லாதொழித்து ஒரு முழுமையான மைதானமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த பூமியை மாற்றி அமைப்பான் என்கிற செய்திகளை பார்க்கிறோம். அதையே இந்த வசனமும் நமக்கு சொல்கிறது. அப்படி மாற்றப்பட்டதற்கு பின்னால் இவர்கள் வஉரிது அலா ரப்பிக சஃபா, உமது இரட்சகனிடம் அணிவகுத்தவர்களாக நிறுத்தப்படுவீர்கள். லகத் ஜிஅ்துமூனா கமா ஹலக்னாகும் அவ்வல மர்ரா, உங்களை எவ்வாறு நாம் முதன்முறையாக படைத்தோமோ அவ்வாறே நீங்கள் எம்மிடம் வந்திருக்கிறீர்கள். இப்படி அல்லாஹ் அணியாக நிப்பாட்டுவோம். அது எந்த மாதிரி அணியாக எப்படிங்கிறதெல்லாம் நம்முடைய அறிவுக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயம். ஆனால் அல் குர்ஆன் அதை இப்படி நீங்கள் அணியாக நிறுத்தப்படுவீர்கள், விசாரணைக்காக ஒவ்வொருவராக யாரும் விடாது விசாரிப்பதற்காக அந்த ரப்புல் ஆலமீன் இந்த ஏற்பாடை செய்திருக்கலாம். ஏன்னா அது ஆழமாக போய் எப்படி நிற்பார்கள் என்ற அந்த நிலை அல்லாஹ் சொன்னாலே ஒழிய நம்மால் சொல்ல முடியாது. ஆனால் இப்படி இந்த மறுமை பற்றி சொல்கிற போதெல்லாம் அல்லாஹ் இதில் சொல்கிறான், அதிகமானவர்கள் என்ன செஞ்சாங்க, இப்படி ஒன்று நடக்குமா, அப்படி ஒன்று இருக்குமா என்று அதை ஏற்றுக்கொள்ளாத ஒரு மனநிலையில் இருந்தார்கள். அதை அல்லாஹ் சொல்கிறான், பல் ஜஅம்தும், நீங்கள் எண்ணிக்கொண்டிருந்தீர்கள், அல்லன் நஜ்அல லக்கும் மௌஇதா, இந்த வாக்களிக்கப்பட்ட இப்படியான ஒரு நேரத்தை நாம் ஏற்படுத்த மாட்டோம் என்று நீங்கள் எண்ணிக்கொண்டிருந்தீர்கள். ஆனால் அது இப்படி நடக்கும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்வதை பார்க்கிறோம். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, அதுக்கு பிறகும் சில நிகழ்வுகளை அல் குர்ஆன் சொல்லி காட்டுகின்றது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பிலே அதை தொடராக நாங்கள் அவதானிப்போம். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆனை புரிந்து விளங்கி செயல்படுகிற நல்லோர்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. ஆமீன் ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.